வணக்கம், என் பெயர் ஹேமலதா. நான் ஸ்ரீ சாரதா நிதியுதவி பெறும் தொடக்கப்பள்ளி, சேலம் ஊரகம் ஒன்றியம், சேலம் மாவட்டத்தில் இடைநிலை ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய மாணவன் நான்காம் வகுப்பு படிக்கும் எஸ்கே யுவன்ஸ்ரீ இந்த புத்தக தேனீக்கள் ப்ரோக்ராமில் பங்கெடுத்து கொண்டார். ஆரம்பத்தில் அவரிடம் சிறிது தயக்கம் இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அவரிடம் நிறைய முன்னேற்றங்களை நான் காண முடிந்தது. புத்தகங்களை படிக்கும் ஆர்வம் அவனிடம் மேலும் மேலும் அதிகரித்து அவனுடைய வாசிப்பு திறன் மிகவும் அதிகரித்து சரளமாக வாசிக்கக்கூடிய நிலையை அவன் இப்போ அடைஞ்சிருக்கான். இன்னொரு விஷயம், தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் எந்த விதமான புத்தகங்களை கொடுத்தாலும், பெரிய புத்தகமாக இருந்தாலும் சரி சிறிய புத்தகமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் வாசிப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். அது மட்டுமல்ல, இதில் ஒரு முக்கியமான ஸ்பெஷல் கேட்டகரியாக வை வைக்கப்பட்டுள்ள புத்தக திறனாய்வு, இதன் மூலம் சில முக்கியமான விஷயங்களை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மாணவனுடைய எழுதல் திறனை மிகவும் வளர்ப்பதற்கு உறுதுணையாக இருந்தது. என்ன அப்படின்னா, அவனுடைய சொந்த கருத்துக்களை தன்னுடைய சொந்த வாக்கியங்களை கொண்டு, தான் அறிந்த சொற்களஞ்சியங்களை கொண்டு அந்த புத்தகத்தை நன்றாக படித்து புரிந்து அதை பகுப்பாய்வு செய்து அவன் எழுதியது வந்து மிகவும் பாராட்டுதற்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. இது அவனுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் நான் பார்த்தேன். தன்னால் ஒரு விஷயத்தை பற்றி பகுப்பாய்வு செய்து எழுதக்கூ எழுத முடியும் என்ற தன்னம்பிக்கையும் அவனுள் வளர்ந்ததையும் நான் பார்த்தேன். மாணவனுடைய சொற்களஞ்சியம் மிகவும் பெருக்கமடைந்து அவன் எதை பற்றி எழுதச் சொன்னாலும் சொந்த கருத்துக்களை எழுதுவதற்கு ஒரு தயாரான மாணவனாக இன்று உருவாகி இருக்கிறான். மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தான் எடுத்துக்கொண்ட இந்த சவாலை வெற்றிகரமாக முழுமையாக எந்தவித தடை வந்தாலும் முடிக்க வேண்டும் என்ற உந்துதல் அவனிடம் இருந்ததை நான் பார்க்க முடிந்தது. அது எனக்கு மேலும் ஊக்கமளித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவனை பார்த்து மற்ற மாணவர்களும் நாங்களும் இது மாதிரி கலந்துக்கணும் மிஸ் சொல்லிட்டு இனிமே வரக்கூடிய ப்ரோக்ராமை நாங்கள் மிஸ் பண்ணாமல் நாங்கள் நிறைய பேர் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இன்னைக்கு ஒரு உறுதி சொல்கிறது பார்க்கும் பொழுது மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் அதில் சொல்லணும்னா, அந்த ஆன்லைன் kalvi radio TEAM வந்து படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமன்றி அனைத்து விதமான மாணவர்களுக்கும் சம வாய்ப்பு கொடுப்பதே இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக நான் நினைக்கிறேன். படிப்பவன் மட்டுமல்லாமல் மெல்ல கற்கும் மாணவனுக்கும் வாய்ப்பு கொடுத்து உன்னாலும் முடியும் என்று அவனை தட்டி கொடுத்து அவனுக்கும் சான்றிதழ் கொடுத்து அவனால் முடிந்ததை செய் என்று ஊக்கப்படுத்தக்கூடிய இந்த ஒரு கல்வி சேவைக்கு நான் தலைவணங்குகிறேன். இந்த சேவைக்கு உறுதுணையாக இருக்கும் online Kalvi radio team, we reach out team, நண்பர்கள் குழு, கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை டீம் மற்றும் அனைத்து தொழில்நுட்பத்திற்கு உதவிய நண்பர்கள் குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தங்களின் பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் என் போன்ற ஆசிரியர்களும் இனிவரும் காலங்களில் நீங்கள் கொடுக்கும் அனைத்து விதமான டாஸ்கையும் எடுத்துக்கொண்டு மாணவர்களை தன்வா தன்னார்வமாக இதில் ஈடுபடுத்தி அவர்கள் வந்து பங்கு பெறுவதற்கும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருப்போம் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு என்னுடைய மற்ற என்னை போன்ற மற்ற ஆசிரியர்கள் சார்பாகவும் என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்களின் பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த Online KalviRadio TEAM அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவன் தன்னுடைய சொந்த அனுபவத்தையும் அதனால் தான் பெற்ற அடைவினையும் பற்றி தன்னுடைய கருத்தை இப்பொழுது பகிர்ந்து கொள்ள விரும்புகிறான். அதையும் நாம் கேட்கலாமே.
என் பெயர் ஸ்ரீகவன் ஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு இப்பிரிவில் படிக்கிறேன். இந்த நூற்றுக்கு நூறு சவாலில் பங்கெடுத்து நிறைவு செய்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்நிகழ்ச்சி எனது வாசிப்பு திறனையும் தன்னம்பிக்கையும் வளர்க்க உதவியது. இந்த வாய்ப்பு எனது சொந்த கருத்துக்களை எழுதவும் திறமையும் வளர்த்தது. புகைப்படத்துடன் கூடிய பாராட்டு சான்றிதழ் கிடைத்தது எனக்கு பெருமையாக உள்ளது. இவ்வாய்ப்பை எனக்கு கொடுத்த இணையவழி கல்வி வானொலிக்கு மிக்க நன்றி.
Online KalviRadio நிகழ்வுகளில் எம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு நிறைய பேர் சான்றிதழ்கள் பெற்றதை அறிந்த எங்களுடைய பள்ளி தாளாளர் ரம்பா மிகவும் மகிழ்வும் பூரிப்பும் அடைந்தார் என்பதை இங்கு நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி. மாணவனின் தாயாரின் ஒத்துழைப்பு மிக மிக அருமையாக இருந்தது. அவர் தன்னுடைய அனுபவத்தை இப்பொழுது நம்மிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். அதையும் கேட்போம்.
வணக்கம். எனது பெயர் எஸ். கலைவாணி. எனது மகன் ஸ்ரீ கா. யுவன் ஸ்ரீ ஸ்ரீ சாரதா நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் படிக்கிறான். இணையவழி கல்வி வானொலி புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் எனது மகன் பரிசு வாங்கியது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் மகனின் வகுப்பாசிரியரும் வழிகாட்டி ஆசிரியருமான மதிப்பிற்குரிய திருமதி சி. ஹேமலதா அவர்கள் என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியை பற்றி என்னிடம் கூறினார்கள். நான் இதற்கு என் மகன் ஒத்துழைப்பானா, எங்களால் முடியுமா என்ற எண்ணம் வந்தது. அதற்கு அவர்கள், அவனின் திறமை எனக்கு தெரியும், நான் ஒரு ஊன்றுகோலாக உள்ளேன், நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுங்கள் என்றார். ஆசிரியரின் வழிகாட்டுதலின் மூலம் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொண்டு அதன்படி செய்யத் தொடங்கினேன். எனக்கு தேவையான நூலக புத்தகத்தை அவர்கள் ஏற்பாடு செய்து தந்தார்கள். புத்தகத்தை படிக்க வைத்து கருத்துக்களை கூறி அதை புகைப்படம் எடுத்து அவர்களுக்கு ஃபோனில் அனுப்பி வைத்தேன். இப்போது அது அந்த நிகழ்ச்சி நிறைவடைந்து பரிசு பெறும் நாள் வந்து பரிசும் கையில் கிடைத்திருக்கின்றது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதற்கு காரணமான கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் இணையவழி கல்வி வானொலி வானொலி புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சிக்கும் கலந்து கொள்ள வைத்த வழிகாட்டி ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் எனது இதயம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பள்ளி மாணவன் எஸ் கே யுவன்ஸ்ரீ Online Kalvi ரேடியோவில் நூற்றுக்கு நூறு சவாலில் பங்கெடுத்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இவ்வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த என் பள்ளி ஆசிரியருக்கும் மற்றும் குழுவினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இம்மாதிரி வாய்ப்புகள் மாணவர்களின் திறனையும் தன்னம்பிக்கையும் வளர்க்கும் வகையில் அமைவதால் online Kalvi radio learn we reach out team, கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை போன்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் என் பள்ளி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இத்தகைய அரிய வாய்ப்பினை எமக்கும் எம் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்கிய Online KalviRadio TEAM அவர்களுக்கும் மற்றும் மற்ற குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.